எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலேயும் அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டு பன்னிரெண்டிலே நாம் பார்க்கும் பொழுது, நீதிமான் பனை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான் என்றபடி கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. பனை என்பது செழிப்பை குறிக்கிறது. கேதுரு என்பது வளர்ச்சியை குறிக்கிறது. நீதியின் சூரியனாகிய இயேசு உங்கள் மீது உதிக்கும் பொழுது நீங்கள் செழித்து வளருகிறவர்களாக இருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் எல்லாவற்றிலும் வளருவீர்கள். சங்கீதக்காரன் ஏன் பனை போல நீங்கள் செழிப்பீர்கள் என்று சொல்லுகிறார்? பனை எப்படிப்பட்டதா இருக்கிறது? உன்னத பாட்டு ஏழு ஏழிலே பார்க்கும் பொழுது பக்தன் சொல்லுகிறான், உன் உயரம் பனை மரத்தொழுங்கு என்று சொல்கிறான். ஏனென்றால் பனை மரத்துல அவ்வளவு செழிப்பு இருக்கிறது. இயேசுவானவர் எருசலேமுக்குள்ளே நுழையும் பொழுது ஜனங்கள் பனை மரத்து குருத்தோலைகளை கையிலே பிடித்து கொண்டு அதை வெற்றியின் சின்னமாக, தங்களுடைய பகைஞர்களை ஜெயித்து வெற்றியோடு நாங்கள் இயேசுவோடு வருகிறோம் என்பதை காண்பிப்பதற்காக இந்த குருத்தோலைகளை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். ஆம், இந்த பனை மரம் அவ்வளவு மகிமையாக கொண்டாடப்பட்டது. இன்னும் ஒன்று ராஜாக்கள் ஆறு இருபத்தி ஒன்பதுல நாம் பார்க்கும் பொழுது, சாலமோன் ராஜா ஆலயத்தின் சுவர்களெல்லாம் சுற்றிலும் உள்ளும் புறம்புமாக இந்த பனை மரத்தை செதுக்கி வைத்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பேரேந்துகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த பனை மரத்தை தான் அவன் செதுக்கி வைத்திருந்தான். அது அவ்வளோ அழகான ஒரு மரமாக ஜனங்களால் கொண்டாடப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, இதே பனை மரத்தை போல நம்மையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க அழகாக இந்த உலகத்திலே உலாவ ஆண்டவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். இரண்டாவதாக கேதுரு எதை குறிக்கிறது? அதன் வேர் நிலத்திற்குள்ளே ஆழமாக இறங்குகிறது என்று சொல்லப்படுகிறது. அதனால் அதனுடைய அகலம் ஐம்பது அடியாக இருக்கிறது. இன்னும் அதனுடைய உயரம் நூற்றி இருபது அடி உயரமாக பலமுள்ளதாக வளர்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆம், ஆகையினால் தான் அந்த மரத்தை மரங்களின் ராஜா என்று அழைக்கிறார்கள்.
கர்த்தருடைய பிள்ளைகளும் அதே போலத்தான் ஆண்டுடைய வார்த்தைக்குள் வேர் கொண்டவர்களாக இருக்கிறபடினாலே அவர்கள் பலமுள்ளவர்களாக, அசைக்கப்பட முடியாதவர்களாக கர்த்தருக்குள் உயரமாக வளருகிறார்கள். இந்த கேதுரு மரம் ஆயிரம் வருஷத்திற்கு மேலாக வாழுகிற ஒரு மரம் என்றும் சொல்லப்படுகிறது. நாம் இந்த மரத்தை போலவே நாமும் இருக்கிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா அறுபத்தி ஐந்து இருபத்தி இரண்டிலே நாம் இதைத்தான் பார்க்கிறோம். விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. செழிப்பையும் தீர்க்காயுசையும் கொண்ட இந்த மரங்களைப் போல நீங்களும் கட்டாயம் செழிப்பீர்கள், வளருவீர்கள். அப்படியே கர்த்தர் உங்களை செழிக்க செய்வாராக. எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க செய்வாராக. பலமுள்ளவர்களாக வளருவீர்களாக. ஆண்டவரே, இந்த வசனத்தின்படியே உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. எனக்கு வளர்ச்சியை தாரும், செழிப்பை தாரும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகள் மீது உம்முடைய ஆசீர்வாதம் இப்பொழுது இறங்குவதாக, இறங்குவதாக. ஆண்டவரே, அவர்களுடைய நாமம் உயர்த்தப்படும்படியாக, பெரிதாக கருதப்படும்படியாக உமது பிள்ளைகள் மீது இப்பொழுது ஆசீர்வாதம் இறங்கட்டும். என் பேரை கேட்டாலே ஜனங்கள் வெறுக்கிறார்கள் என்ற நிலைமையிலிருந்து என் பெயரை கேட்டாலே அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது என்று சொல்லும் அளவுக்கு உமது பிள்ளைகளை ஆசீர்வதியப்பா. அவர்கள் வாழ்க்கை அழகாக பனைமரத்தை போல மாறுவதாக, மாறுவதாக, மாறுவதாக. ஆண்டவரே, கேதுருவை போல அவர்கள் வளர்ச்சி அடையட்டும் சுவாமி, வாழ்க்கையிலே உயரட்டும் ஆண்டவரே. திருமண வாழ்க்கையிலே அழகை பார்க்கட்டும் அப்பா, ஆசீர்வாதத்தை பார்க்கட்டும் சுவாமி, வேலையிலே ஆசீர்வாதத்தை பார்க்கட்டும் அப்பா. ஆண்டவரே, எல்லாம் அழகாய் மாறுவதாக, மாறுவதாக. இப்பொழுது உம்முடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக, இறங்குவதாக. ஆண்டவரே, என்னுடைய பொருட்கள் பணங்கள் எல்லாம் திருட்டு போய்விட்டது என்று சொல்லுகிற நிலைமையிலிருந்தும் ஒரு மாறுதலை கட்டளையிடுவீராக. இழந்ததெல்லாம் திரும்ப ரெண்டு மடங்கு வருவதாக. முந்தின சீரை காட்டிலும் பிந்தின சீர் நற்சீராக இருக்கும் என்று நாங்கள் பார்க்கிறோம்ப்பா. அப்படி உமது பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும்ப்பா. எல்லாவற்றிலும் வளரட்டும் சுவாமி, வளரட்டும். ஒரு வளர்ச்சி உமது பிள்ளைகள் காணட்டும்ப்பா. பரிசுத்த ஆவியின் மழையை ஊற்றுவீராக. நீதியின் சூரியனாகிய நீர் அவர்கள் மீது இறங்குவீராக, இறங்குவீராக. எல்லாம் செழிப்பாக மாறுவதாக.
ஆண்டவரே, உமது பிள்ளைகள் நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல இருக்கட்டும் சுவாமி, வற்றாத நீரூற்றை போல இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you dear friends. ஆண்டவர் தாமே உங்களை செழிக்க செய்வாராக. உங்கள் வியாபாரத்திலே இன்னும் குடும்ப வாழ்க்கையிலே செழிப்பை ஆண்டவர் கட்டாயம் விளங்க செய்வாராக. கர்த்தர் தாமே ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பாராக. God bless you.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
கலிது கொள்ளபேடி.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யకండి.
ஆம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
ஆண்டவர் எனக்கு சொன்னார், எப்படி நீங்கள் குழந்தையை பெற்றவுடன் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தீர்களோ அப்படியே உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள்.
The Lord said to me,
குழந்தைங்களை நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காகவே இன்னைக்கு ப்ரேயர் ரொம்ப பிளெஸிங்காகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. தினகர் இன்னைக்கு பண்ணதே நம்ம இருதயத்தில் இருக்கிறது தான் அவர் பேசின மாதிரி ஆவியானவர் கிரியை செய்த மாதிரி இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்புவி.
But the Lord says, The Lord says, every children that goes directionless, place them into my hands.
அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன்.
I will make them to live and they will live.
அப்படி ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை இன்று முதல் ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்.
எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் மேரேஜ் ஆச்சு. ஆறு வருஷமாக குழந்தை இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இங்கே பிளெஸிங் மீட்டிங்கை வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணி பொறுத்தோட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே எனக்கு குழந்தை கொடுத்தா நான் இந்த பிளெஸிங் மீட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன்ட்டு. அப்புறம் ப்ரேயர் முடித்தோடனே ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணி அடுத்த அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் பையன் பிறந்தான். அப்புறம் ரெண்டாவது குழந்தை கேட்காம ரெண்டாவது பையனும் ஆண்டவர்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை பதிமூணாம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை பதிமூணு எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும். நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.